Pulse point FI two wheeler technician நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். நான் குடந்தை மஹி. இந்த வண்டி ஸ்ப்ளெண்டர் BS6. இது என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணால் சுற்று வாங்கிக்கிட்டே இருக்கும், வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அதனால் நம்ம வந்து பல குழப்பங்களில் இருப்போம். பிக்கப் காயில் பிரச்சனையாக இருக்குமா, பம்பு பிரச்சனையா, இல்லை உங்களுக்கு பாக்கி மற்ற சென்சார் பிரச்சனையா, பவர் காயிலா அப்படிங்கிறதுக்கும் ஓபிடியை போட்டு ஸ்கேன் பண்ணுறோம்.
எப்படி
ஸ்கேன் பண்ணக்குள்ளே வந்து உங்களுக்கு EOT sensor கம்ப்ளைண்ட் காட்டுது.
இப்போ எப்படி எப்படி
இப்போ லைன் வருதாங்கிறது 5 வோல்ட்டு லைன் வருதாங்கிறது சென்சார் லைனை செக் பண்ணுறோம், இன்புட் லைனை.
ஸ்கேன் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து லைனில் கொடுத்துட்டு பாடியில் டச் பண்ணக்குள்ளே உங்களுக்கு 5 வோல்ட்டு அதில் வந்துடும். கரெக்டாக பாடி எர்த்தை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு 5 வோல்ட்டு காட்டும்.
இல்லை.
அதனில் அந்த எர்த்து சிக்னல் கரெக்டாக இருக்காங்கிறது இதில் நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து கப்ளர்லேயே நம்ம பக்கத்தில் சிக்னல் போகக்கூடிய ரிட்டன் சிக்னலில் வச்சோம்னா அந்த 5 வோல்ட்டும் அது கரெக்டாக காட்டிடும். இப்போ EOT சென்சாரை செக் பண்ணுறோம். உங்களுக்கு 431 432 ஓம்ஸ் காட்டுது. ஆக்சுவலாக இது எவ்வளோ இருக்குன்னா உங்களுக்கு 1600 ஓம்ஸ் இருக்கணும். 1600லேருந்து 2000 ஓம்ஸு. அது கிலோவில் பார்த்தீங்கன்னா 1.6லேருந்து 2000, அது 1.6லேருந்து 2 கிலோ ஓம்ஸ் இருக்கணும். இதில் இல்லை. இப்போ நம்ம புதுசு வாங்கியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ரீடிங்னு. 1.6 சொச்சம் காட்டுது அது. இப்போ நம்ம வண்டியில் வந்து அதை மாட்டிட்டு வண்டி எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு இப்போ செக் பண்ணுறோம். இப்போ வண்டியில் வந்து அதை ஃபிட் பண்ணியாச்சு. EOT சென்சாரை செக் பண்ணிட்டு நம்ம வந்து சாவியை ஆன் பண்ணுறோம். ஒரே டச்சில் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுது. எத்தனை தடவை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலும் ஒரே டச்சில் வந்து செல்ஃப் எடுக்குது. இதுதான் அந்த வண்டியில் கம்ப்ளைண்ட்டு, வேறு எந்த இஷ்யூஸும் இல்லை அதில். இது வந்து தெரியாத நண்பர்களுக்காக ஒரு சின்ன பதிவு. நன்றி, வணக்கம். குடந்தை மஹி.